அனைவருக்கும் வணக்கம். மண் பொம்மைய பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா இதை செய்பவர்களின் வாழ்க்கை அழகாக இருக்கிறதா, மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்றால் நம்மால் சொல்ல இயலாது. அதே போலதான் தச்சர், படகு தயாரிப்பாளர், கவசம் தயாரிப்பாளர், சுத்தியல் மற்றும் கருவி தயாரிப்பாளர், பூட்டு தயாரிப்பாளர், பொற்கொல்லர், குயவர், சிற்பி, கல் தச்சர், கல் உடைப்பவர்கள், காலணி நாம் போடுகின்ற செருப்பு தைப்பவர்கள், கொத்தனார், கூடை பாய் துடைப்பம் செய்பவர்கள், பொம்மை தயாரிப்பவர்கள், முடி திருத்தும் சகோதரர்கள், பூமாலை நாம் வைக்கும் பூவை கட்டும் சகோதரிகள், பூமாலை செய்து தருபவர்கள், சலவை தொழிலாளி, தையல்காரர், மீன்பிடி வலை தயாரிப்பாளர், இப்படி பதினெட்டு தொழிலை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு நமது பாரத பிரதமர் கொண்டு வந்ததுதான் விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா என்றால் படைப்பவர் என்று பொருள், அவ்வளவுதான். ஆக இவர்கள் எல்லாம் படைப்பவர்கள். இந்த பதினெட்டு பிரிவை சார்ந்தவர்கள் இல்லை என்றால் நம் அன்றாட வாழ்க்கை சரியாக நடைபெற முடியாது. நம் வாழ்க்கையோடு ஒன்றியவர்கள் இவர்கள். அவர்கள் சலவை செய்து கொடுத்தால் தான் நாம் போட முடியும். அவர்கள் தச்சு வேலை செய்தால் தான் நம் வீடு கட்ட முடியும். அவர்கள் மீன் வலை செய்தால் தான் மீன் பிடிக்க முடியும். இப்படி எவ்வளவோ தொழில்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் வறுமையில் உழன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு முதலில் ஒரு லட்சம் கடன் உதவி, எந்தவித வட்டியும் இல்லாமல், பின்பு இரண்டு லட்சம் கடன் உதவி ஐந்தே சதவீத வட்டியுடன், மித்தம் எட்டு சதவீதத்தை மத்திய அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும்.